நாகரத்னங்க. நான் நீரார்பட்டி. காலங்காலமாக நான் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் அப்பா நாட்டாமையாக இருந்தார். அதுக்கப்புறம் நான் இருந்தேன். இப்போ வந்து என் மகன் கலப்பு திருமணம் பண்ணதுனால என்னை ஊருக்குள்ளே விட மாட்றாங்க. நாங்களும் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தோம். யாருமே அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறல. அதனால் இப்போ குலசாமி எங்கள் பாட்டன் வச்ச கோயில் தான் அது. அந்த இடத்துல நாங்கள் கோயில் கும்பிட கூட எங்களை அனுமதிக்க மாட்றாங்க. வரி வாங்கக்கூடாது, யார் வந்து பேசினாலும் கூட அவங்கள போய் வைகிறாங்க. அவங்க கூட ஏன் பேசுகிறீங்க வைக்கிறீங்கன்னு இந்த மாதிரி நடந்துக்கிறதுங்க. இதை வந்து நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு இது நல்ல இது பண்ணி கொடுக்கணும்.
யார் யார்கிட்ட புகார் கொடுத்துருக்கீங்க?
எஸ்பி ஆஃபீஸு, ராசினி ஸ்டேஷனு, மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸு, டிஎஸ்பி ஆஃபீஸ், இவங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். எதுவுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
கலா, நான் நீரார்பட்டி. நாங்கள் என் மகன் வந்து கலப்பு திருமணம் செஞ்சதுனால இந்த 8 மாசமாக நாங்கள் ஆண்டிப்பட்டி பாப்பாவரத்தில் இருக்கோம். எங்களை ஊரில் சேர்க்க மாட்றாங்க. மகமாயி அம்மன் கோவில் திருவிழா நடக்குது. அதில் எங்கள்கிட்ட வரி வாங்கலை, எங்களை என்னதுன்னு கேட்கல. ஒன்று நீங்கள் உன் மகன் கலப்பு திருமணம் செஞ்சதுனால நீங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களோட ஊரில் யாராவது பொதுமக்கள் பேசினாலும் அவங்களோட பேசக்கூடாது, உங்களை ஊரை விட்டு தள்ளி வைப்பேன் அப்படின்னு சின்ன கலை கணேசன் நாகராஜ் இவங்கெல்லாம் சொல்லி எங்கள் கூட யாரும் பேச மாட்டாங்க.